ஏ லக்காயா ஏ எலரிசி நல்ல எலசு படுபாசியா தன்னே நானே.
உவ தன்னை நானே தன்னை நானே.
இந்த பிள்ளை கவட்டில் எதுவும் வருவாடா?
ஐயோ ஐயோ ஐயோ
நான் பொம்பளடா முண்டை அவதான். ஏ சூப்பர் சூப்பர், உண்மையிலே நல்லா ஆடுற.
தம்பி ப்ரோ, ஐயோ அதே கண்டுபிடிச்சானே. ஏய் வாமா, ஏய்
அண்ணே பெருத்த அவமான, நீ போய் கட்டி புண்ணே போனே.
பெருத்த ஆமா, ஏய் வாமா, ஏய் அப்படிலாம் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஏ நீ ஒரு ஆமா, எனக்கு ஒரு உள்ள கூட செட் ஆகுதுல்லடா.
அண்ணே இந்த கப்ளிங்க கேள்ல,
ஏய் என்கிட்ட சும்மா தம்பா வா, என்கிட்ட ஒன்றும் ப்ராப்ளமே வராதுமா,
அதனால வரலன்றேன்.
கப்ளிங் நோ ஓஸ்.
அதனால வா, உனக்கு எந்த பாதிப்பும் ஆகாது.
அது எனக்கு தெரியும், எந்த பிள்ளைகளுக்கும் எந்த பாதிப்பு ஆகாது உங்க கூட வந்தா அது தெரியும்.
அப்புறம் என்ன கட்டிப்பிடி மாறுவட்டும்.
சரி சரி, இந்த மாதிரி வேஸ்ட் ஆள்கிட்ட வேஸ்ட் ஃப்ளோ நீ வரவே மாட்டேன்.
நம் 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 நம்.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சன அனத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சத நான் நெத்தி அடிதான் அடி.
ஏன் அவையிடதான் போவியா?
உங்களை பார்க்கும்போது எங்க அப்பா மாதிரி இருக்கு, வரமாட்டேன்.
ஐயோ ஐயோ தலையில இடியோ.
ஏ நீ அங்கிட்டு பொத்திட்டு போமா அங்கிட்டு.
அப்பா மாதிரி
நீ பார்த்தா சாணி வளர்க்குற பொம்பளை மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கு.
ஏ அப்பா மாதிரி இருந்தா சந்தேகப்பட மாட்டாங்கன்னு சொல்லுது.
சாணி
அடுத்தாட ஏய்
சொல்லி அடிப்பேன்.
சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சத நான் நெத்தி அடிதான் அடி.
தெரியாம சேச்சி பிள்ளை மண்ணல்றேன் பாரு. என்கிட்ட வரும்போது பக்கெட்டை அப்படியே குன்றேன், ஓன்ட்ட அப்படியே லாங்குறான். அது இன்னும் ஒருத்தன் மொண்டாட்டிடா கெஞ்சி கெதறி காசுக்காக கூலிக்காக கூட்டு வந்திருக்கேன். நீ எல்லாத்தையும் கெடுத்து விட்றா மயிரும்.
கூப்பிட்டு வந்தா வேலை செய்ய சொல்லு.
அண்ணே மண்டி போட்டு
வேலை செய்யாட்டா அவனை போட்டு மசத்தை அறு. எப்படி இந்த சூத்து ஊற்றி சொல்கிற அளவுக்கு என்னடி நடந்துக்கிற? அனுசரிச்சுக்க. நான் ஓனராக இருந்தாலும் அவன் தான் கணக்கு வழக்கு பார்க்குறவன்.
அவன் ஓனர் வேலை இவரும் நான் தான் செய்வேன்.
என்ன வேலையா?
உன் மூஞ்சியை பார்த்தா மலையில ரோட்டில் படுத்த நட்டுவாக்காளி மாதிரி. ஐயோ ஐயோ
நட்டுவாக்காளி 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 மருதவங்க நட்டுவாக்காளிக்கு கொடுக்கறக்கும் மருதமணிக்கும்.
அண்ணே நம்ம அண்ணே சொல்ல வருதுண்ணே.
அண்ணன் மயத்த புடுங்க வருது. இதாண்டா தெளிவாக்கிறானா ஆடிச்சியா?
நானும் எப்படி
சிங்கனா சிங்கி அடியா மங்கி மலஞ்சு கும்மி அடியா அரியா அரியா அரியா.
சிஞ்சா சிங்கடி சிரிச்சா நெத்தி அடி, மனச்சு மனச்சு கும்மி அடி.
மாடு ஆத்துக்குள்ள மண்ணள்ளி வண்டியில மண்ணள்ளி போகலன்னா தட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி என்ன தட்டி கொடுக்குற?
நான் ரொம்ப சாப்பிட்டேன்.
சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி, சண்டைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி. முத்தம்மா முத்தம்மா பக்க வேற வெக்கம்மா, முத்தம்மா முத்தம்மா பக்க வேற வெக்கம்மா, முத்தாளத்து மானே முத்து பூவாடி. நான் ஐயப்பன் கோயிலுக்கு போறேத்தா.
சாமியே.
சரணமையப்பா. இப்ப நீ தானே சொன்ன அந்த பிள்ளை ஏன்ட்டுலாம் வராதான்னு.
நம்மளால கருத இருக்கிற வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது தம்பி.
ஏன்?
நான் சும்மா குட்டியானவே ஓட்டி முன்ன முன்ன போறதுக்கு பெரிய கஷ்டப்படுவேன். அது பெரிய கரத இருக்கிற வண்டி, அது வரப்புக்குள்ளெல்லாம் திருக்கணும். நம்மள நீதான் வரப்புலாம் ஏறி டம்.
மஞ்சூரு கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி,
மஞ்சூரு கம்மாக்குள்ளே ஒண்டியாக போகாதடி.
காளியம்மன் கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, ஆமா பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான பூவழகே.
மஞ்சூரு கம்மாக்குள்ளே.
அன்புக்குரிய உறவுகளே,
மஞ்சூரு கம்மா
அன்புக்குரிய உறவுகளே, அமைதியா இருங்க.
அண்ணன் இங்க என்ன நடக்குதுன்னு பாருண்ணே.
அண்ணே இலையா அறிவு இருந்தால் எவனும் செய்ய மாட்டான்டா. எப்போ நகைச்சுவை ஒன்று. அன்புக்குரிய என் பாச உறவுகளே, இந்த மஞ்சூர் கிராமம் எத்தனையோ பேர்த்த வாழ வைத்த கிராமம் என்று நினைக்கிறேன். கணவன் இல்லாத பெண்களுக்குத்தான் அதனுடைய வலியும் குழந்தையை வளர்க்கக்கூடிய வேதனையும் தெரியும். தன்னுடைய குழந்தைகளை வைத்து கஷ்டப்படக்கூடிய இந்த சகோதரியை ஏன் மேடையிலே இங்கே நடிக்க வைத்தேன் என்றால், நான் கொடுக்கக்கூடிய இந்த பணம் இந்த குழந்தைகளை பசி இல்லாமல் அந்த தாய் வளர்ப்பா என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான். என்னையை பொறுத்தளவு யாரும் பெரிய ஆள் இல்லை. அதனால தான் அந்த பெண்மணியை இங்கே நடிக்க வச்சேன். அதுக்கு வாய்ப்பு கொடுத்த மஞ்சூரில் இருக்கக்கூடிய அத்தனை உறவு பாதத்துக்கும் நன்றி, நன்றி.
போட்டீங்களா?
பேர் என்ன?
போட்டாங்களாவா?
லட்சுமி. லட்சுமி
போடலை. டான்ஸாக நடிக்கும் அன்பு சகோதரி புதுகை லட்சுமி அவர்களுக்கு மஞ்சூர் கிராமத்தார் சார்பாக பொன்னாடி ஒத்து கௌரவம்.
அண்ணே மணியனனுக்கு.
இங்கே பப்புனாக நடத்தி கொண்டிருக்க அன்பு அண்ணன் இவன் திருந்தவே மாட்டேன். காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் அன்பு அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார்.
நன்றி சொல்லு.
ஏன் சொல்லணுமா?
ஒன் ஒன் ஒன்.
என்ன 50,000 ரூபாய்க்கு அரை போய் மோரமாக விட்டாங்க. 50 ரூபாய்க்கு ஒரு துண்டு தானே போட்டிருக்காங்க. சரி இருந்தாலும் சொல்கிறேன், நீ சொல்ல சொல்கிறேன்னு. நன்றி.
எங்களை இங்கே வருடந்தோறும் அழைத்து வந்து அன்பு காட்டி ஆதரவு கொடுத்து மறக்க முடியாத எத்தனை கிராமங்கள் இருந்தாலும் அதில் ஒரு கிராமமாக நாங்கள் அதிக நேரம் சொல்லிக் கொண்டிருப்பது மஞ்சூர் கிராம பொதுமக்களே, தாய்மார்களே, பள்ளி கல்லூரி மாணவ செல்வங்களே, விழா கமிட்டியார்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நாடக குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய மருதங்குடி மண்ணின் சார்பாக நன்றி வணக்கம் என்று சொல்லு.
ஆமாம், அங்கேருந்து கூப்பிட்டு வந்து சாப்பாடை போட்டு பெத்தையை போட்டு படுக்க தூங்க போட்டாங்க. அவங்களுக்கு நன்றி சொல்ல. வேர்க்க வேர்க்க ஆட வைக்குதே. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் ரத்தமான சொந்தங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் என் சார்பாகவும் என்னை பேரும் புகழும் வாங்கி தந்த இந்த உலகமெல்லாம் எனக்கு சொந்தங்கள் இவ்வளவு சொந்தங்கள் ஏற்படுத்தி கொடுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவர்களையும் இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பிகள் காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, தம்பி அருண் மீடியா, தம்பி குருவேந்தல் பாண்டி, இந்த 4 பேர் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம். வணக்கம். பல முறை சொன்ன
அத்தியா வணக்கம் சொல்லிட்டு அங்கே கப்ளிங்க தான் போகிறேன். இவன் கவுச்சி பாட்டில் மாடை எடுக்காம இருக்க முடியாதா?
கப்பலிங்க ஓசை வச்சுக்கிட்டு கப்பலிங்களை சொருகள் என்ன தண்ணி சொட்டு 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 சொட்டுன்னு.
அண்ணே இந்த கப்ளிங் ஓசுனா என்னண்ணே?
அவன் அரடா.
அண்ணே சொல்லுண்ணே, எனக்கு மண்டையை வலிக்குதுண்ணே.
ஏய் கேட்டா
அண்ணே எனக்கு தெரியலண்ணே.
எல்லாத்துக்கும் தெரியும்டா, நான் தெரிய வச்சுட்டேன்டா.
தெரியாதுடா அவனுக்கு பாவம் சின்ன பையன் தெரியலன்னு கேட்கிறானே.
அண்ணே எனக்கு தெரியலண்ணே, சொல்லுண்ணே. தெரியலண்ணே, தெரியலண்ணே.
தலைவா தம்பி அழுகாத.
சொல்லுண்ணே.
ஓசு என்றால்
அண்ணே அண்ணே சொல்லட்டும்,
தெரியும்டா என் தம்பிகளுக்கு போகிறேன்.
ஏ அவங்களுக்கு தெரியல, அவனுக்கு தெரியல என்றானே.
உனக்கு தெரியுதா தெரியலையா?
சத்தியமா தெரியாதுண்ணே.
வீக்கே செருப்பு இருந்த ஒன்று எடுத்து போடுவேன்.
அண்ணே அண்ணே சொல்லு,
நேற்று பையன் 7வது படிக்கணும்னு தெரியுது, நீ எருவு மாடு மாதிரி இருக்க, தெரியாதா?
அழுதுருவே.
திமி கூனி மைனா இருப்பேன்.
சொல்லுங்க, சொல்லுண்ணே.
சரி,
நீ வாடா. நீ வேணாம், ஓய்விடு, அப்புறமேல உன்னை கூப்பிட்டுக்கிறேன், நீ வா.
ஏன் அது கசகசன்னு ஆயிடுச்சா?
அடே, ஒரு மாடை அவுத்து விடணும்னா ஊரில் ஒரு வாடி அடித்து அவுத்து விடணும்.
இதுல வேர்த்து கசகசன்னு.
ஊர் வாடியில் விளையாண்டுச்சுன்னா அப்புறம் தான் பெரிய பெரிய ஜல்லிக்கட்டு.